நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதியின் அற்புதம். என் பெயர் மாலா ரவிசங்கர். நான் தமிழ்நாட்டின் மதுரையில் வசிக்கின்றேன். நான் 1991 முதல் பகவத் தர்மத்தில் இருக்கின்றேன். பகவத் தர்மத்திற்கு வந்ததில் இருந்து என்னுள் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. முன்பெல்லாம் ஏதேனும் அசம்பாவிதம் நடந்தால் நீண்ட நேரம் தவித்துக் கொண்டிருப்பேன். இப்போது என்னால் உடனடியாக அதிலிருந்து வெளியே வர முடிகின்றது. இதற்கு முன் நடந்த எந்த ஒரு சம்பவம் தொடர்பாக முன் சுமந்து செல்லுதல் இல்லை. இன்று ஒருவர் செய்யும் செயலால் நான் காயப்படுவதில்லை. ஏனென்றால் என் காயத்திற்கு யாரும் தனிப்பட்ட முறையில் பொறுப்பல்ல என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. அது எனக்கு எந்த கட்டணமும் இல்லாத நிலையை அளிக்கின்றது. மிக சமீபத்தில் தீக்ஷா தரிசனம் கலந்து கொண்ட பிறகு உள் உரையாடல் இல்லாத நிலையை நான் அடைந்ததை கண்டேன். இப்போதெல்லாம் முன்பு போல் தேவையற்ற எண்ணங்களால் நிரப்பப்படுவதில்லை. இந்த நிலைகளை ஒருவர் தாங்களாகவே பெற முடியாது. அது ஸ்ரீ பரம்ஜோதியின் கருணையால் எனக்கு அருளப்பட்டது. இப்போது முழுமையான அமைதி நிலையை நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இது எனது வாழ்க்கையில் கணிசமான வேலைகளை செய்வதற்கு எனது ஆற்றலை பாதுகாத்துள்ளது. நான் தொழில் ரீதியாக ஒரு கணித பேராசிரியர். நான் நிகழ்காலத்தில் வாழ்கின்றேன். காலை கான்ஃபரன்ஸில் தவறாமல் கலந்து கொண்ட பிறகு வாழ்க்கையை பற்றிய எனது பார்வை மாறிவிட்டது. எந்த சூழ்நிலையையும் நான் பார்க்கும் விதம் என் மாணவர்களை வியப்படையச் செய்கின்றது. நான் என்ற மாயையில் இருந்து வெளியே வந்து சாட்சி பாவத்தில் என்னை நான் பார்த்து கொள்ள முடிகின்றது. இது ஒரு அற்புதமான அனுபவம். இன்று நாள் முழுவதும் என்னை சுற்றி ஸ்ரீ பரம்ஜோதி இருப்பதை என்னால் அனுபவிக்க முடிகின்றது. முன்பு எனக்கு ஏதாவது வேண்டும் என்றால் ஸ்ரீ பகவானிடம் கேட்பேன். இன்று நான் கேட்காமலேயே அனைத்தையும் பெற்றுக்கொள்கின்றேன். எல்லாமே தன்னிச்சையாக நிகழ்கின்றது. ஐஸ்வர்ய சோம தீட்சை செயல்முறையில் பலமுறை கலந்து கொண்ட பிறகு காரணமற்ற அன்பு மற்றும் காரணமற்ற மகிழ்ச்சி நிலைகளை நான் இருக்கின்றேன். நான் இப்போது பரம ஆனந்த நிலையில் இருக்கின்றேன். இது எனக்குள் மிகப்பெரிய அமைதியை அளித்துள்ளது. பகவத் தர்மம் என்னுள் கருணையை விதைத்துள்ளது. குறிப்பாக என் மாணவர்களிடம் கருணையை உணர்கின்றேன். இது அனைவருடனும் எனது பிணைப்பை பலப்படுத்தியுள்ளது. பார்ப்பவர் பார்க்கப்படுவது பார்த்தல் ஒன்றுதான் என்பதை நான் தெளிவாக அனுபவிக்கின்றேன். மேலும் தனிநபர் என்று ஒருவர் இல்லை. எல்லாமே சார்ந்து எழும் சார்ந்து மறையும் ஆளுமைகள் மட்டுமே இருப்பதை பார்க்க முடிகின்றது. எல்லாம் ஒரு செயல்முறை என்பதை நன்கு உணர்கின்றேன். இவ்வளவு அழகான உள்நிலையை எனக்கருளிய ஸ்ரீ பரம்ஜோதிக்கு நான் மிகவும் நன்றியுள்ளவளாக இருக்கின்றேன்.